அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் போன பிப்ரவரி எட்டு அன்னைக்கு நடந்த குரூப் டூ ஏ மெயின்ஸில் கேட்ட Current Affairs கொஸ்டின், அதாவது தமிழ்நாடு ஸ்கீம் ஒன்று இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, உலகத்தமிழ் புலம்பெயர் நாள் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? ஆப்ஷன் ஏ பாருங்க, தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஜான்வரி பன்னெண்டை உலக புலம்பெயர் தமிழர் தினமாக அறிவித்தார். ஆப்ஷன் பி, அதாவது செகண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கூற்று, நாம் வெல்வோம் என்ற கருப்பொருளுடன், அதாவது இது வந்து தீம்னு சொல்லுவாங்க. ஸோ தீம் என்ற கருப்பொருளுடன் புலம்பெயர் தமிழர்கள் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. இதுக்கப்புறம் தேர்ட் என்ன சொல்லுதுன்னா, வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களுக்கு தமிழ் கற்பிக்க தமிழ் பரப்புரை கழகம் அமைப்பதற்கு ஐந்து கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஓகே, இதற்கான ஆன்சர் என்னன்றதை இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஆப்ஷன் ஏல பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கொடுத்துருந்தாங்க, அதாவது தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஜான்வரி பன்னெண்டு இது என்ன நாள்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாருன்னு சொல்லியிருக்காங்க, உலக புலம்பெயர் தமிழர் தினம். ஸோ இங்கே பாருங்கள், ஜான்வரி பன்னெண்டு அயலக தமிழர் தினம். இது வந்து புலம்பெயர்னு சொல்லலாம், அயலக தமிழர் தினம் சொல்லலாம். அப்போ ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா இது வந்து கன்ஃபார்ம் வந்து ரைட்டு. இதுக்கப்புறம் செகண்ட் என்ன கொடுத்துருந்தாங்க கூற்று, நாம் வெல்வோம் என்ற கருப்பொருளுடன் புலம்பெயர் தமிழர்கள் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. ஸோ இதற்கான இது பாருங்கள், தீம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன தீம் கொடுத்துருக்காங்க, எத்திசையும் தமிழ் இனங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்கள், தமிழ் வெல்லும். ஆனால் ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க, நாம் வெல்வோன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ செகண்டு வந்து தவறு. இதுக்கப்புறம் தேர்டு என்ன கொடுத்துருந்தாங்க, வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களுக்கு தமிழ் கற்பிக்க தமிழ் பரப்புரை கழகம் அமைப்பதற்கு ஐந்து கோடி நிதி அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதற்கான ஆன்சர் பாருங்க, இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, புலம்பெயர் நலவாரியம் இதை வந்து அமைக்கிறதுக்காக மட்டும்தான் ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்க தமிழக அரசு. ஆனால் அவங்க அதில் வந்து தமிழ் பரப்புரை கழகத்துக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. ஸோ அப்போ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ மட்டும்தான் சரி, அதாவது செகண்டும் தேர்டும் பார்த்தீங்கன்னா தவறு. ஸோ இது மட்டும்தான் கரெக்ட் ஆன்சர். அப்போ ஆப்ஷனில் ஏபிசிடியில் ஸோ கூற்று ஒன்று மட்டும் சரி. ஓகேவா, thank you.